ஓம் சக்தி. நல்லொழுக்கம் இல்லாதவனை வேதங்கள் புனிதமாக்கிவிடாது. இமயமலை போல நிற்கும் வேத சாஸ்திரங்களில் தருமங்கள் நதிகளாக ஓடுகின்றன. இந்த நதிகளில் நீராடும் போது புனிதம் ஏற்படுகிறது. தெய்வத்திற்கு இரண்டு பக்கங்கள் உண்டு. ஒன்று தட்பம், மற்றொன்று வெப்பம். வெப்பமும் தட்பமும் சமமாக இருந்தால்தான் மலர் மலராக காட்சியளிக்கும். வெப்பம் மிகுந்தால் மலர் கருகும், தட்பம் மிகுந்தால் மலர் அழுகும். ஆகவே உலகிற்கு வெப்பமும் தட்பமும் இன்றியமையாதவை. வெப்பம் நுண்மை சிவம், தட்பத்தின் நுண்மை திருமால். வெப்பத்தின் நிறம் சிவப்பு, அவனே சிவமூர்த்தி. பவளம் போன்ற மேனியன். தட்பத்தின் நிறம் பச்சை, திருமால் பச்சை மாமலை போல் மேனியன். ஆகவே ஹரியும் சிவனும் ஒன்று. பரம ஏழைக்கு அளிக்கும் தானம், பூஜையில் நின்று போன கோவிலுக்கு பூஜை ஏற்படுத்துதல், அனாதை பிணத்திற்கு விதிப்படி தகனம் செய்தல் ஆகிய மூன்றும் அசுவமேத யாக பலனை தருபவை ஆகும். ஒருவனுக்கு ஆத்மார்த்தமான பரிசுத்தம் ஏற்பட வேண்டும். அது ஏற்படாத நிலையில் அவன் ஆடம்பரமாக எவ்வளவுதான் பூஜை புனஸ்காரங்கள் செய்து வந்தாலும் அவனுக்கு எந்த நன்மையும் ஏற்படாது. கடவுளிடம் நாம் எப்போதும் மன அமைதியை கொடு என்று வேண்டிக் கொண்டால் போதும். அதுவே சுகமானதும் நியாயமானதுமான பிரார்த்தனையாகும். இறைவன் நமக்கு மன அமைதியை இரண்டு விதமாக கொடுக்கலாம். ஒன்று, நாம் எதை விரும்புகிறோமோ அதை கொடுத்து நம்முடைய ஆசையை தீர்த்து விடுவது. இன்னொன்று, நம்முடைய மனதை பக்குவப்படுத்தி அந்த இல்லாமையால் ஏற்படும் ஏக்கத்தையும் தாபத்தையும் இல்லாமல் செய்து விடுவது. இந்த இரண்டாவது முறையே சிலாக்கியமானது. பொருள் வேண்டும் என்று கேட்பவர்கள் அதனால் வரும் சிரமத்தையும் ஏற்க தயாராக இருக்க வேண்டும். இறைவனை எல்லோரும் பார்க்க வேண்டும் என்று அழைக்கிறார்கள். ஒவ்வொருவரும் தன் இதயத்தை சுத்தமாக வைத்திருந்தாலே போதும், இறைவன் அங்கே நிச்சயம் பிரசன்னமாவார். ஓம் சக்தி. உன் கைக்கு எட்டாத ஒரு பொருளை எட்டி பிடித்து எடுக்க எப்படியெல்லாம் முயல்கிறாய். அப்போது உன் மனமும் புலன்களும் ஒருமுகப்பட்டு அதனை எடுக்க துணை புரிகின்றன. ஒரு சாதாரண பொருளை எட்டி எடுக்கவே அவ்வளவு எச்சரிக்கை உணர்வு தேவைப்படுகிறது. எட்டா பொருளாக இருக்கும் தாயான என்னை எட்டி பிடிக்க உன்னால் சுலபத்தில் முடியாது. உன் ஐம்புலன்களையும் அடக்கி மனத்தை ஒருமுகப்படுத்தி முயற்சி செய்தால்தான் அம்மாவை அடைய முடியும். சாக்கடையிலும் புல் முளைக்கிறது.
சேற்றிலும் புல் முளைக்கிறது. அதுபோல ஆன்மீகத் துறையிலும் புல் முளைக்கின்றது. ஆன்மீகத்தில் வளர்ச்சி இருக்கும்போது கூடவே சலசலப்பும் இருக்கத்தான் செய்யும். இந்த சலசலப்புகளை கண்டு ஆன்மீகத்தை விட்டு ஒதுங்கிக் கொள்ளக்கூடாது. அதனால் உனக்குத்தான் இழப்பு என்பதை மறந்துவிடாதே. ஒரு குழந்தை நடக்க ஆரம்பிக்கிற போது தாய் கை கொடுத்து பழக்கினால்தான் அது நடக்கவே ஆரம்பிக்கும். அதுபோல தாயான நானும் கை கொடுத்தால்தான் இங்கே வாழவே முடியும். அதை மறந்துவிட்டு அந்த நாடி இந்த நாடி என அலையாதே. நீ எந்த நாடியை நோக்கி போனாலும் கடைசியாக என்னை நாடித்தான் வரவேண்டும். உன்னுள் ஆன்மா என்ற ஒன்று உள்ளவரை உனக்கு உலகியல் கடமைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அது குறித்த கஷ்டங்களும் இருந்து கொண்டுதான் இருக்கும். விளை பொருள் முதிர்ந்து பக்குவப்பட வேண்டும். அப்போதுதான் சுவை இருக்கும். அதுபோல உனக்கு முதிர்ந்த அறிவும் அனுபவமும் பாசமும் பக்தியும் தொண்டும் வேண்டும். அப்போதுதான் உனக்கு பயன் கிடைக்கும். பாலை நன்றாக காய்ச்சி பக்குவமான சூட்டில் அதனோடு புளிப்பு பொருளை சேர்க்கும் போது அது தயிராக மாறுகிறது. அந்த தயிரிலிருந்து வெண்ணெய் கிடைக்கிறது. அது தண்ணீரிலும் மிதக்கிறது. அதுபோல மனித உடலுக்கு ஆன்மா என்ற புளிப்பு பொருள் சேர்ந்தால்தான் மனம் பக்குவம் அடையும். மோரான பிறகு அது பாலாக மாற முடியாது. அதுபோல மனிதனின் ஆன்மா பக்குவம் அடைந்துவிட்டால் அவன் கெட்ட வழிக்கு மாற முடியாது. ஆன்ம பக்குவம் அடைய வேண்டுமானால் உலகத்து உயிர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், விரதங்களை மேற்கொள்ள வேண்டும். அன்றும் சொன்னேன், இன்றும் சொல்கிறேன், நாளையும் சொல்வேன். ஆன்மாவை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.